நாலு கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரீ குருமுரளி என்றாம் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில இப்ப பார்க்கக்கூடிய பலன் வந்து சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பலன். அது என்னங்க வக்ர நிவர்த்தி? மார்ச் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாசம் பதிமூணாம் தேதி வரை அவர் வக்ரமா இருந்தார். இப்ப வக்ர நிவர்த்தியாகி மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை, நல்லா பாத்துக்கணும், மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை அவர் உச்சத்துல உட்கார்ந்திருக்கார். அதுவும் சனி பகவானோட சேர்ந்து. இதுல என்னன்னா குரு பெயர்ச்சி இந்த மாசத்துல வருது, மே மாசத்துல அஹ் ராகு கேது பெயர்ச்சியும் வருது. இந்த ரெண்டு கிரகம் பெயர்ச்சி ஆயிரும். ஆனா சனி பகவானும் சுக்கிர பகவானும் ரெண்டு நட்பு கிரகம் சேர்ந்து பயங்கரமா, அதுவும் மீன ராசியில உச்சத்துல உட்காந்துருக்கு. அப்ப உச்சமான சுக்கிரனா இங்க உச்சமான சனி பகவானா இருப்பார். அப்ப அந்த ரெண்டு கிரகம் உங்க வாழ்க்கையை எப்படி மாத்த போகுது, அதுக்கான பதிவு தான் இது. மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை எல்லா ராசியும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார். ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தாங்க. அது மட்டும் இல்ல, சொகுசு காரு, சொகுசு பங்களா, திடீர் லாட்ரி யோகங்கள், வண்டி வாகன யோகங்கள், உல்லாச பயணங்கள், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். எல்லாரும் சுக்கிர பகவானுடைய கிரகம் வந்தா டக்குன்னு பாருங்க, ஜாதக நோட்டை எடுத்துட்டு வேகமா ஓடுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு வக்ர நிவர்த்தி பேச்சு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவியில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி மே மாசம் முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள்ள உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்களே, பொதுவாக கடகராசி கால புருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடகராசிக்காரங்க எப்படி ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு இரக்கமான குணம், ஒரு அமைதியான குணம், ஒரு பொறுமையான குணம், நிறைய கற்பனையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்கார்ட்ட அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க, சூப்பரா இருக்கும். தன்னம்பிக்கையான குணம், ஒரு விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகத்துக்கிட்ட நிறைய இருக்கும். கடகராசியை பொறுத்தவரை குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் குடும்பத்து மேல அக்கறை எடுத்துக்க முடியாது. கடகராசியை பொறுத்தவரை விடாம ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய குணமும் அதிகமா இருக்கும். தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க. தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
டக்குன்னு ஒருத்தர் உதவி கேட்டு வராங்கன்னா இவங்கள மாதிரி யாரும் கடகராசிக்கார மாதிரி பண்ண முடியாதுங்க. நம்பி வரவங்களுக்கு உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசி தான். தன்னுடைய குழந்தைகள் மேல குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த கடகராசி தான். அம்மா மேல பாசத்தை காட்டக்கூடிய ராசி கடகராசி தான். நிறைய விஷயத்துல ஏமாற்றத்தை பார்க்குற ஏமாற்றத்தை பார்க்கறதும் இந்த கடகராசி தான். ஏன்னா அவ்வளவு ஒரு விஷயம், ஒரு நல்ல ஒரு பொக்கிஷமான ராசி, ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் இவங்கள்ட்ட இருக்குது. இவங்க இதை வெளியில கொண்டாந்தவங்க பெரிய ஆளு தெரியுங்களா? கடகராசிக்காரங்க பாருங்க, நிறைய பேர் பாருங்க, ஆராய்ச்சியாளர்கள், நிறைய மருத்துவர்கள், நிறைய ஒரு சயின்டிஸ்ட் எல்லாம் கடகராசி தான். ஒரு விஷயம் நடந்தா அதை பல வாட்டி ஏன் நமக்கு நடந்துச்சுன்னு சொல்லி பல வாட்டி யோசிப்பார். இதுதான் இவர்கிட்ட உள்ள விஷயமே. யார் பேச்சையும் கேட்க மாட்டார். இங்கிட்டு சொன்னாலும் கேட்பாரு, அங்கிட்டு சொன்னாலும் கேட்பாரு. ஆனா இறுதி முடிவு தான் எடுப்பார். இவருடைய குணமே அப்படிதான். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா கடகராசிக்காரர் பார்த்தே ஆகணும். அந்த வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வரணும். ஏன்னா இப்பதான் அஷ்டம சனியை முடிச்சு கூட இப்ப நிம்மதியா ஒரு பெருமூச்சு நல்ல மூச்சு இப்பதான் விடுறீங்க நீங்க. இப்ப சுக்கிரனும் சனியும் சேர்ந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல சேர்ந்து இருக்குது. பொதுவாக உங்களுக்கு சுக்கிர பகவானா யாருங்க? ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான் ஒரு மனிதனுக்கு. திடீர் லாட்ரி யோகத்தை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். இப்படி சொன்னாதான் உங்களுக்கு புரியும். பெருங்கொண்ட பணத்துக்கு குருங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான். சுக்கிர தசையை சுக்கிர புத்தி வந்தா பாருங்க, டக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் போய் வேகமா போய் பார்ப்பாங்க. நமக்கு எதுவும் யோகம் கொடுக்கும் வாரா கொடுப்பாங்க மாட்டாரா? ஏன்னா இவர் வந்துட்டாருன்னா ஒரு சுகபோகமா வச்சுக்குவார் ஒரு மனுஷன். உங்களுக்கு என்ன தேவையோ அதை எல்லாமே பூர்த்தி பண்ணுவார். நல்லா பொழுதுபோக்கு தான் இந்த சுக்கிர பகவான் தான். கம்ப்யூட்டர்னா சுக்கிர பகவான் தான். கலைத்துறைனா சுக்கிர பகவான் தான். இனிப்பு சார்ந்த துறைனா சுக்கிர பகவான் தான். ரெடிமேட் துறை எல்லாமே சுக்கிர பகவான் தான். அழகு பொருட்கள் வியாபாரம் பண்றாங்கன்னா சுக்கிர பகவான் தான். ஆசையான பொருட்கள்லாம் வியாபாரம் பண்றாங்கன்னா சுக்கிர பகவான் தான். உல்லாசமா இருக்கணும்னா சுக்கிர பகவான் தான். பொழுதுபோக்குனா சுக்கிர பகவான் தான். ஆடம்பர சொகுசுக்காரு சொகுசு பொங்கல்லாம் சுக்கிர பகவான் தான். இவ்வளவுக்கு காரகரா வர்றாரு. இப்போ உங்களுக்கு அவர் எத்தனை வீட்டு அதிபதிங்க? உங்க ராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதிங்க. உங்களுடைய நிம்மதியான சுகத்தை காட்டணும்னா சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். உங்களுடைய அம்மாவை பார்க்கணும் சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். வீடு வேணும்னா சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். வண்டி வாங்கினா சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். வாகனம் வேணும்னா சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். இந்த ராசி எல்லாமே ராசியில் பிரகாரம் பார்க்கணும், சுக்கிர பகவான் தான் நீங்க பார்க்கணும். வேற எந்த கிரகத்தையும் பார்க்கக்கூடாது. அடுத்து லாபஸ்தான அதிபதி உங்களுடைய மூத்த சகோதர பார்க்கணும், சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். உங்களுக்கு பெருங்கொண்ட பணம் இன்கம் பார்க்கணும்னா சுக்கிர பகவான் தான் பார்க்கணும். மேல் படிப்பு பட்டப்படிப்பு பார்க்கணும், சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். நல்ல ஒரு அனுகூலமா இருக்கணும், சுக்கிர பகவானை தான் பார்க்கணும். அப்ப இவ்வளவுக்கு காரர் யாரு? சுக்கிர பகவான் வர்றாரு. அப்ப ஜாதகத்துல அவர் எப்படி இருக்கணும்? நல்லா இருக்கணுமா இருக்கக்கூடாதா? உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துக்கங்க. இப்ப சுக்கிர பகவானை பத்தி நம்ம பேசுறோம்னா சுக்கிர தசை சுக்கிர புத்தி வருதான்னு பாருங்க. ஜாதகத்துல என்ன ஒரு பொசிஷன்ல சுக்கிர பகவான் இருக்காருன்னு பாட்டு பாருங்க. நல்லதா இருந்தா இங்க நல்ல பலன் இருக்குது, கெட்டதா இருந்தா கொஞ்சம் சிறிய சிறிய தடைகள் கண்டிப்பா இங்க இருக்கும். அதான் லக்னம் என்பது உயிருங்கிறாங்க, ராசிங்கிறது உடங்குங்கிறாங்க. மெயினா பொது பலனா தயவு செய்து எடுங்க. ஏன்னா கடகராசிக்கார எல்லாரும் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அப்ப விதி ஜாதகம் நல்லா இருந்தாதான் இங்க கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இது ஒரு பொதுவான பலன் தான்.
எல்லா வீடியோலும் கொடுக்கறது தான் நான் பொதுவான பலனா பாருங்க. தயவு செய்து விதிஜாதகம் கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனுங்க. கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? இப்ப பாருங்க, சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு உங்க அமைப்பாக ஒன்பதாம் இடத்துல வந்து உச்சமாகிறார். எங்கே? ஒன்பதாம் இடத்துல உச்சமாகிற பாக்கியஸ்தானத்துலங்க. அஷ்டம சனி ஆட்டி படைச்சிச்சு உங்களை. அஷ்டம சனி என்ன பண்ணுச்சுன்னா ஆட்டி படைச்சிச்சு உங்களை. ரொம்ப தடையில பார்த்தீங்க. வேலையா இருக்கட்டும், உத்தியோகமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், ரொம்ப தடையில பார்த்துட்டீங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர், இது எல்லாமே நிறைய பார்த்தீங்க. இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி, தடைகளை வெல்லக்கூடிய நேரம் கண்டிப்பா அமையும். இனிமே பாருங்க, நிறைய பேருக்கு இந்த இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு வரும். ஏன்னா இந்த அஷ்டம சனியால் நிறைய கஷ்டப்பட்டீங்க. கடகராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. லாபமா இருக்கட்டும், வருமானமா இருக்கட்டும், இல்லை இட பிரச்சனையா இருக்கட்டும், பூமி பிரச்சனையா இருக்கட்டும், பொருளாதார பிரச்சனையா இருக்கட்டும், நண்பர்கள் கூட்டாளிட்டு நிறைய பிரச்சனையா இருக்கட்டும், இது எல்லாமே தடையில பார்த்தாங்க. யாரு? கடகராசிக்காரங்க. திருமணம் பேசி கிட்ட போறாங்க, திருமணம் நடக்கலைங்க, அவ்வளவு தடையில பார்த்தாங்க. படிப்பு கல்வியில எதிர்பார்த்த என் என் குழந்தை நல்லா படிக்கல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் நிறைய பேர்ட்ட இருந்துச்சு. அரசாங்க வேலை கிடைக்கல, நான் அரசாங்க வேலைக்கு ரொம்ப எக்ஸாம் எழுதுறேன், ரிசல்ட் கிடைக்கல. அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகம் நல்ல ஒரு வேலை உத்தியோகமா நான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன், நல்ல வேலை கிடைக்கவே இல்லை எனக்கு. எனக்கு பின்னாடி உள்ளவங்கன்னா வேலைக்கு நல்ல ஒரு ப்ரொமோஷன் போயிட்டாங்க, என்னால் ஒரு ப்ரொமோஷன் வாங்க முடியல, நல்ல வேலையில சேர முடியல, நல்ல வேலை கிடைக்க மாட்டுது, ரொம்ப நாள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன் அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா கடகராசியில இருந்துச்சு. எதிர்பாராத ஒரு கண்டம், எதிர்பாராத ஒரு பிரச்சனை, எதிர்பாராத வண்டி வாகன ரிப்பேரு, வாகன ரிப்பேர் வந்துச்சு, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்துச்சு, பெருங்கொண்ட பணத்துல பிரச்சனை வந்துச்சு, எனக்கு விரைய செலவு அதிகமா இருந்துச்சு. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது கடகராசி. இனிமேல் எல்லாமே மாறுது. நான் சொல்றல, வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகம் ராஜயோகம் இருக்குது பார்த்து. இப்போ இடத்துல வீட்டுல பூமியில காசு பணத்தை போடக்கூடிய அமைப்பு வரலாம், இடம் வாங்குற யோகம் வரலாம், வீடு வாங்குற யோகம் வரலாம், வண்டி வாங்குற யோகம் வரலாம், வாகனம் வாங்குற யோகம் வரலாம். இது எல்லாமே சூப்பரா பர்ஃபெக்டா இருக்குது. நான் சுக்கிரன் சனி ஒன்பதாம் இடம் தான் ஆடம்பரமா வாங்கணும். ஏன்னா ஒரு திரிகோண ஸ்தானத்தை போய் உட்காந்துருக்காரு. இங்க கெட்ட பலன் சொல்லணும் கடகராசிக்கு சொல்லவே கூடாது. கோச்சாரக்கிற நல்லா இருக்கு, தசாபதி நல்லா இருக்கா, இதை தான் நீங்க பார்க்கணும், உங்க ஜாதகத்துல தான் பார்க்கணும். ஏன்னா இப்ப இது எல்லாமே நடக்கணுங்கிறது விதியை காட்டுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் இருந்தால் தான் அது நடக்கும், இல்லைன்னா இங்க இருக்காது. ஏன்னா இந்த அமைப்பு இப்ப வருது. இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ வாங்கக்கூடிய யோகமோ கண்டிப்பா உண்டு. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கட்டும் இப்ப நீங்க ஜெயிச்சிருவீங்க, எப்படிப்பட்ட வழக்கா இருக்கட்டும் ஜெயிச்சிருவீங்க. எனக்கு வீட்டு இடத்துல ரொம்ப நாள் கேஸ் போயிட்டு இருக்குங்க, அந்த கேஸ் சரியாகுமா? சரி, இப்ப சரியாகும். இடமோ வீடுமோ சொந்த இது வாங்கணும். வேலை உத்தியோகத்துல நல்ல வேலை கிடைக்கலாம், கண்டிப்பா நிரந்தரமா வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம தடுமாறி இப்ப சூப்பர் வேலையை ஆனாங்க, வேலை மாறி மாறிதான் ஆகணும். மே மாசம் பதினாலாம் தேதி மாத்திருவீங்க. ப்ரொமோஷன்கள்லாம் வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேற வேலை மாறலாம், வெளிநாட்டு வேலை பார்க்கலாம், நல்ல ஒரு மாற்றம் வரலாம், வெளியூர்ல உள்ள வேலை மாற்றம் வரலாம். கடன் பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது.
உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தகவல் தொடர்பு நல்லா இருக்கும். எழுத்து கணிதம் நல்லா இருக்கும். தந்தையுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபத்தி பார்த்து இனிமேல் தொழிலை ஸ்டார்ட் தைரியமா இறங்கி அடிங்க, தொழில் சூப்பரா இருக்கும். ஜாதகம் நல்லா இருந்தா இப்ப தொழிலுக்கு நல்ல ஒரு யோகத்தை காட்டுது. லாபம் வருமானம் நல்லா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி நல்லா இருக்கும். நிறைய பேர் லாட்ரி யோகம் எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா? கண்டிப்பா எடுங்க. இனிமே சுக்கிரன் தான் பதினொன்றாம் தான் உச்சமா உட்காந்துருக்காரு. இடத்தான் என்ன வெளிநாடு வெளியூர்லாம் கண்டிப்பா எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிச்சிடும். உங்க ஜாதகத்துல என்ன ராசியான என்ன அதை பார்த்துட்டு எடுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி உங்க பக்கம் நிச்சயமா வரும். பெண்களுக்கு நல்லா இருக்கும். Commission agency, real estate business, share marketing இதெல்லாமே சூப்பரா இருக்கும். ஆசிரியர் வேலை, நகை கடை வச்சிருக்கவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எது வந்தாலும் சரி இதுவுமே தைரியம் பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. ஏன்னா அந்த வக்ர நிவர்த்தி பயிற்சி உங்களுக்கு மே மாசம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ள உங்க வாழ்க்கையை கண்டிப்பா மாத்தும். பாத்துங்க. நிறைய அனுகூலமா தான் இருக்குது. நல்ல கிரகம் நல்ல சப்போர்ட்டா இருக்கு. அஷ்டம சனி முடிஞ்சு நல்ல நேரத்தை நீங்க பாக்குறீங்க. அதனால சொல்றோம், இனிமே எதிர்காலம் நல்லா இருக்கு பாத்து. இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம், அதாவது புனர்பூசணத்துல பாருங்க, ஒரு பொறுமையான குணம், அமைதியான குணம். கண்டிப்பா வேலை உத்தியோகம் மாறிதான் ஆகணும், தொழில் மாற்றம் மாத்தி தான் ஆகணும். அப்பாவுடைய உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு தடை இருக்கும், ஆனால் தடை இருக்காது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், தொழில் மாற்றங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். திருமண வாழ்க்கையில உள்ள தடைகள் இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஒரு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள பிரச்சனை சரியாகும் பார்த்துங்க. நல்ல ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய நேரம் கண்டிப்பா உண்டு. அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அஷ்டம சனியெல்லாம் ஆட்டி படைச்சு ரொம்ப நொந்து போய் வெந்து போய் ரொம்ப என்னடா லைஃப் அப்படிங்கிற விஷயத்துக்கு போனீங்க. இனிமே போக மாட்டீங்க. கணவனை ஒற்றுமை நல்லா இருக்கும். வீடு இட பூமி வாங்கக்கூடிய யோகம் வரும். படிப்பு கல்வி நல்ல ஒரு எதிர்காலத்தை பார்ப்பீங்க. தொழில் உத்தியோகத்தை நல்லா ஒரு பார்ப்பீங்க. சூப்பரா இருக்கும். இந்த பூசணத்துல பிறந்தவங்களுக்கு கடகராசியில இந்த வரக்கூடிய இந்த சு இந்த சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கண்டிப்பா நல்லதை பண்ணுது. ஏன்னா சுக்கிர சனி சேர்ந்து இருக்கு. சுபகாரியம் சுப செலவு பண்ண போறீங்களே, ஆல்ரெடி பண்ணணும் பிளான் இருக்கா? வீடோ இடமோ பூமி வாங்குற பிளான் இருக்கா? கண்டிப்பா பண்ணிக்க. எல்லாமே எதிர்காலம் சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு மாற்றம் வரும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு அனுகூலத்தை கண்டிப்பா கொடுப்பார். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து ஆயில் நெஸ்ல பாருங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துக்கு ஆளாகி ரொம்ப தடுமாற்றத்துக்கு போயிட்டீங்க ரெண்டு மாசமா. இனிமேல் ரெண்டு மாசத்துக்கு அப்புறம் தான் நல்ல நிலைமைக்கு உங்களுக்கு வருது. அரசாங்க சம்பந்தப்பட்ட தொடர்பு, அரசியல் சார்ந்த விஷயம், ஐடிஐ ஃபீல்டு, அக்கௌண்ட்ஸ் கணக்கு, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி போவீங்க, ஒரு இடமாற்றம் பண்ணுவீங்க. எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். பெருங்கொண்ட பண லாபம் சார்ந்த விஷயம் இப்ப வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கு பார்த்து. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சி கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.